இது எல்லாமே டிஷ்யூ காதி, ரொம்பவே டிமாண்ட்ல இருக்கிற சாரீஸ்.
Okay okay sister.
நம்ம கிட்ட வந்து எவ்வளோ கலர்ஸ் இருக்கு பாருங்க. இந்த காப்பர் எல்லாம் ஒரு ரொம்ப டிமாண்டான கலர் இதெல்லாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது சில்வர்.
Okay. ஓ, நிறைய கலர் வெரைட்டிஸ் வந்து இருக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட் ஷேட்ல இருக்கு. டூயல் ஷேட்ல வேணும் அப்படின்னா இருக்கும் ஆஃபர்ல.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ்
செம்மையா இருக்கு. இது எவ்வளவு மீட்டர்ஸ் இருக்கு சிஸ்டர்?
வந்து ஸ்கின் ஃப்ரெண்ட்லி, லைட் வெயிட்டா இருக்குன்ட்டு ரொம்பவே ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலா வாங்குறது.
ம் ஓகே. வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. என்ன ரேட் சிஸ்டர் வருது?
சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும்.
ஒன்லி சிக்ஸ் ஹண்ட்ரடா?
ஆமா,
நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்குங்க. டீச்சர்ஸ்க்காகட்டும் ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பண்றவங்களுக்கு செம்மையான ஒரு ஃபேப்ரிக்.
மல்மலுக்கும் இதுக்கும் நீங்க டச் ஃபீல் பண்ணிக்கலாம்.
செம்மையா இருக்கு.
அந்த GSM சொல்லுவாங்க, காட்டனோட ஜிஎஸ்எம்ங்கிறது இவ்வளோ.
Okay,
Fifty plus courier
thousand three hundred actual price உங்களுக்கு. இது செல்லிங் ரேட் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். பட் இப்போ ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பிப்டிக்கு கொடுத்துட்டு எது பிடிச்சிருக்கோ நீங்க வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். கலர் காம்பினேஷன்லாம் வேற லெவல் கலர் காம்பி.
ஹண்ட்ரடுங்க. இது எல்லாமே வித்தவுட் பிளவுஸுங்க.
ஓகே ஓகே.
ஆனா நம்ம ஆஃபர்ல மட்டும் இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்.
ம் ஓ, சிக்ஸ் ஹண்ட்ரடா?
ஆமா, இந்த ஃபேப்ரிக் நீங்களே தொட்டு பாருங்க.
இப்போ இதுவும் ஃபிளாட் ஃபிஃப்டியா?
Flat flat fifty.
Wow, என்ன பிரைஸ் பாருங்க. அப்போ செவன் பிப்டிக்கு மகேஸ்வரி சில்கா? சான்ஸ். நெக்ஸ்ட் ஒன் பாக்குறது sister.
Maheswari cotton.
Okay, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பிளைன் காதி சாரி தான்.
So நீங்க ஃபேப்ரிக் தொட்டு பா
இது ஒரு டூயல் டோன் இல்லையா சிஸ்டர்? இப்போ உங்களுக்கு மேட்சிங்கா பிளவுஸ் வேணும் காதி அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் தான்.
ஆமா, ரொம்ப
எப்படி நீங்க கான்ட்ராஸ்டா கூட வேர் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
பல்கா வேணும் அப்படின்னாலே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேட்சிங்கா இப்ப காதி சாரி கூட பண்ணிக்கலாம்.
இங்க பாருங்க, இதெல்லாம்
இதெல்லாம் viewers, welcome to My Innovation. இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா லாங் பேக்ங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம எஃப்ஐடி கலெக்ஷன்ஸ்க்கு வந்திருக்கோம். எஃப்ஐடி அப்படின்னாலே சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அல்டிமேட்டா வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். இப்ப செமையான ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அது நம்ம சிஸ்டர்ட்டே கேட்டுக்கலாம். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். இப்போ நம்ம எஃப்ஐடி அப்படின்னாலே ஆஃபர்ஸ் ஏதாவது இருக்கும் இல்லையா? இந்த டைம் என்ன மாதிரி ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கீங்க?
நம்ம ஆடிக்காக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுக்குறோம்.
ம் ஓ, ம்
ஃபிளாட் ஃபிஃப்டி. ஜூலை செவன்டீன்த்க்கு அப்புறம் வந்தீங்கன்னா அதே சாரியோட ப்ரைஸ் வந்து வேற ரேட்ல, டபுள் ரேட்லவே இருக்கும் உங்களுக்கு.
வேற ரேட்ல இருக்கும். இப்போ இந்த ஆஃபர்ஸ் எவ்வளோ டேஸ் வரைக்கும் இருக்கு சிஸ்டர்?
ஜூலை செவன்டீன் வரைக்கும்
July seventeen. July seventeen வரைக்கும் ஃபிளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ். பர்டிகுலர் ஐட்டம்ஸ்மா இல்ல எது எடுத்தாலும் ஃபிஃப்டியா?
நம்ம பர்டிகுலர் ஐட்டம்ஸ் வச்சிருக்கோம். அது எல்லாமே நாங்க உங்களுக்கு டிஸ்பிளே பண்றோம்.
Okay
நீங்க பிடிச்சிருந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க.
okay okay ஓகே.
அப்போ நாங்க உங்களுக்கு சொல்லிடுவோம். பிளஸ் courier வந்து எக்ஸ்ட்ராவா இருக்குங்க.
கொரியர் சார்ஜ் மட்டும் ஆட் ஆன் ஆகும். ஏன்னா வந்து ஆல்ரெடி கொடுக்கறதே வந்து பாத்தீங்கன்னா ஃபிளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ல உங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் மட்டும் வரும். சிஸ்டர், ஃபர்ஸ்ட் நம்ம வீட்ல வச்சு பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? இப்ப ஷாப் இருக்கு, நம்ம டைரக்ட் விசிட் இருக்கா?
ஆமா, டைரக்டா விசிட் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் இல்லை.
விசிட் பண்ணிக்கலாம்.
டைரக்ட் விசிட் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஷாப்போட டீட்டெயில்ஸ் சொல்லிடுங்க.
ஷாப் வந்துட்டு Veerapandi pirivu, Mettupalayam Veerapandi பிரிவுல இறங்கிட்டு வேட்டக்காரன் கோயிலுக்கு ஆப்போசிட்னு சொன்னீங்கன்னா சொல்லிடுவாங்க.
ம்
அப்படி இல்லைன்னா நீங்க கால் பண்ணுங்க.
ம் ம்
மேட்டுப்பாளையம் ரோட்ல போற Veerapandi பிரிவுக்கு.
ஓகே, மேட்டுப்பாளையம் ரோடு, Veerapandi pirivu. மோர் தென் டீடைல்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்ப ஸ்டார்டிங் ஃப்ரம் என்ன ரேட்ல இருந்து இருக்கு?
ஸ்டார்டிங் நம்மளோடது வந்து ஆஃபர் போக ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங்ல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும்.
ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங்ல இருக்கு.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற டிஷ்யூ காதிங்க.
ம் ஓகே
இதோட பிரைஸ் வந்து நைன் நைன்டி நம்ம கிட்ட.
ஓகே,
இதுவே ஃபிஃப்டி ஃபிளாட் ஃபிஃப்டி போட்டீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் வந்துடும்.
அந்த ரேட் வந்துரும். ஓகே
அந்த ரேட் வந்துடும். பிளஸ் நீங்க கொரியருக்கு பே பண்ணா போதும்.
ஓகே, நம்ம டீடைல்டா ஒவ்வொரு கலரா ஓபன் பண்ணி வியூ ஆன் பண்ணலாம். நீங்க வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் மெயினா என்ன அப்படின்னா, இப்ப காதில நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. உங்களுக்கு கவுண்ட் வேரியேஷன்ஸ் இருக்கு. இப்ப நம்ம எஃப்ஐடி பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஹை ஆஃப் the count தான். குவாலிட்டி வந்து பெஸ்டா இருக்கும். எல்லா பக்கம் சேல் பண்றாங்க, ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் ரேட்ல இருக்கும். அதே மாதிரி சீப்பா போயிரும் உங்களுக்கு, ஒன் வாஷ்லயே போயிரும். பட் இங்க இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு product high of the count தான். நீங்க நம்பி வாங்கிக்கலாம். இப்ப இந்த நம்ம டிஷ்யூ காமிச்சாங்க இல்லையா சிஸ்டர், இதுலயே வந்து ரேஞ்ச் கம்மிலயும் உங்களுக்கு இருக்கு. பட் அதோட குவாலிட்டி வேற, இதோட குவாலிட்டி வேற. இது நீங்க தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணும்போது அதோட குவாலிட்டி என்ன அப்படின்றது தெரியும். இப்போ வாங்க ஒரு ஒரு கலெக்ஷன்ஸா போலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பிளைன் காதி சாரி தான். இது ஒரு டூயல் டோன் இல்லையா சிஸ்டர்?
ஆமா, ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷன் கூட.
செம்ம சாஃப்டா இருக்கு சிஸ்டர், சூப்பரா இருக்கு.
ஆமா ஆமாங்க. ஸோ இந்த டச் அண்ட் ஃபீல்காக மட்டுமே நம்ம இந்த ஆஃபர் கொடுக்குறோம்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா பிளைன் காதி தான்.
கொஞ்சம் வந்து இந்த ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும்.
பட் இதோட ஃபீல் வந்து செம்மையா இருக்கு. அவ்வளோ சாஃப்டா இருக்கு. உங்களுக்கு அந்த த்ரெட் எல்லாம் எங்கேயும் நகர்ந்து போல, அவ்வளோ பிரீமியமா இருக்கு. இப்ப பிளைன் காதி வந்து உங்களுக்கு ரேஞ்ச் வைஸ் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். பட் இது வந்து ஹை கவுண்ட் இல்லைங்களா?
ஹை கவுண்ட். இதுல வந்து பாலிஸ்டர் மிக்ஸும் வருதுங்க, அது தெரியாம வாங்குறாங்க.
ம் ஓ ஓ okay okay ம் பியூர் காதி.
ஸோ இதுல polyester மிக்ஸுமே வருது. இது வந்து பியோர் காதி. ஆமா,
ஓகே, இப்ப பாலிஸ்டர் மிக்ஸ்டுனா இன்னும் ஹை வெயிட்டா வரும். பட் இது ரொம்ப லெஸ் வெயிட்டா இருக்கு இல்லையா?
லெஸ் வெயிட்டா வரும். ஸ்கின்னுக்குமே அது வந்து இதுவா இருக்காது. இது வந்து ரொம்ப லைட் வெயிட்டா ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாவுமே இருக்கும்.
ஓகே, சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் வேற லெவல்ல இருக்கு. பிளைன் காதியே இவ்ளோ குவாலிட்டியா கொடுக்குறாங்க. ரேஞ்ச் சிஸ்டர், இதோட ரேஞ்ச்?
ஆஹ் இதோட ரேஞ்ச் வந்து nine hundred something plus fifty percentage flat வந்து ஃபோர் சம்திங் வந்துடும் உங்களுக்கு.
okay, அவ்வளவுதான். ஓகே, அப்ப ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வரும்.
ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வந்துடும்.
ஓகே, இப்ப நாங்க கலர்ஸ் வைக்கிறோம். உங்களுக்கு என்ன கலர் வாண்டடோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க பாருங்க. குவாலிட்டி செம்ம சூப்பர் குவாலிட்டிங்க. உங்களுக்கு இது எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி. இவங்க ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இதுல பாலிஸ்டர் மிக்ஸ்டு வரும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஹேண்ட்லூம் டைப் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து இப்ப பிளாட் ஆஃபர். இப்ப நீங்க ஜூலை செவன்டீன்க்கு மேல போனீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் உங்களுக்கு கிடையாது. நைன் ஹண்ட்ரட் கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க,
இப்போ நீங்க ஷாப்புக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க இந்த ரேஞ்சில் வாங்கிக்கலாம். ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிஸ்டர், பல்கா இப்ப பத்து பீஸ் அந்த மாதிரி செட் வைஸ் கேட்டாலும் நம்ம கிட்ட இருக்குமா?
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணிக்கலாங்க.
ம் பண்ணிக்கலாம்.
ப்ரீ புக்கிங்ல பண்ணிக்கலாம்.
ஓகே, நீங்க செட் வைஸா சாரீஸ் வேணும், ஒரு ஃபங்க்ஷன் வேறக்கு அப்படியே செட்டா வேணும் அப்படின்னாலும் நீங்க பிஃபோரா ஒரு டென் டேஸ் முன்னாடி கொடுத்தா போதும்.
ஆமா, சோ இந்த டைம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும்.
ஆப்பர்ச்சுனிட்டி. ஆமா, இந்த ஆஃபர்ஸ்ல வந்து நீங்க பெஸ்டா வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்க ஒரு சாரி நைன் ஹண்ட்ரடுக்கு வாங்கணும். நீங்க நினைக்கலாம் என்னடா பிளைன் சாரி நைன் ஹண்ட்ரட் வருமா அப்படின்னு.
குவாலிட்டி அந்த மாதிரி இருக்குங்க. பாருங்க, நான் ஃபோல்டு பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும், செம்ம குவாலிட்டி, ரொம்ப லெஸ் வெயிட்டா இருக்கு. ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் வரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு லெஸ் வெயிட்டா இருக்கு. இதுல எது வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு மேட்சிங்கா பிளவுஸ் வேணும், காதி அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் தான். இப்படி நீங்க கான்ட்ராஸ்டா கூட வேர் பண்ணிக்கலாம். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா பியூர் காட்டன். எவ்வளவு மீட்டர் சிஸ்டர் இது? அரை மீட்டரா, முக்கால் மீட்டரா?
One metre one point two ஃபைவே இருக்கும்.
ஓ, one point two five.
என்ன பண்ணா பெருசா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, நல்லா ஃபேட்டா இருக்கிறவங்க கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ஓகே, பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி கேட்டுட்டு இருந்தாங்க டூ மீட்டர்ஸ் கிடைக்குமா, நான் கொஞ்சம் இதுவா பாடி இருக்கும் அப்படின்னா இப்போ டூ மீட்டர்ஸ் இருக்கு.
பாடியா இருப்பேன்.
நம்ம கிட்ட மல்டிபிள்ஸ்மே அவைலபிளா இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே
ரெண்டு மூணு மீட்டருமே சேர்த்து எடுத்து வச்சிட்டோம்.
ம் ம் வாங்கிக்கலாம்.
ஸோ அதனால நீங்க எவ்வளோ பீசஸ் வேணாலும் வாங்கிக்கலாம் நம்ம கிட்ட.
ஓகே, குவான்டிட்டி இருக்கு. இப்போ இந்த பிளவுஸ் மட்டும் செப்பரேட்டா வேணும் அப்படின்னா சிஸ்டர்
இதெல்லாமே உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வருங்க.
பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த பிளவுஸ் பிட்ஸ் எது எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுல நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பல்கா வேணும் அப்படின்னாலே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேட்சிங்கா இப்ப காதி சாரி கூட பண்ணிக்கலாம்.
இங்க பாருங்க, இந்த பீஸ்
இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்ல உங்களுக்கு இருக்கு. எல்லாமே பியூர் காட்டன் தாங்க, எதுவுமே உங்களுக்கு மிக்சிங் கிடையாது. நல்ல சைஸ் பெருசா வேணும்னாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். எல்போ ஸ்லீவ் வேணும் அப்படின்னாலும் நீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம். பியூர் காட்டன், செம்ம மெட்டீரியல் உங்களுக்கு இருக்கு. இதோட பிரைஸ் ரேஞ்ச் எல்லாமே உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் நல்லா நீங்க ஒரு டார்க் கலர் சாரீஸ்க்கு, லைட் கலர் சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். மெயினா என்னன்னா ஒரு ஒரு பிளவுஸ் வந்து ஒரு சாரிக்கு போடுற மாதிரி இல்ல, ரேண்டமா நீங்க நிறைய சாரீஸ் போலங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு. இதுவே நீங்க சாண்டல் கலர் சாரீஸ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இப்படியும் நீங்க போட்டுக்கலாம். கான்ட்ராஸ்டா வேணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னாலும் நீங்க புக் பண்ணிக்கலாம். இல்ல இதுலயே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட நீங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போறது வந்து இது என்ன saree sister?
Same காதிலே உங்களுக்கு ஸ்ட்ரைப் பேட்டர்ன். இது ஆக்சுவலி ரொம்ப டிமாண்டான ஒரு ஃபேப்ரிக் அண்ட் பேட்டர்ன்.
ஓகே
அது வெண்டார்கிட்டயே கிடைக்காது.
ஓகே சிஸ்டர்.
ஸோ இப்போ இதை நம்ம ஃபிளாட் ஃபிஃப்டி கொடுக்க போறோம்.
ம் இதுவுமே ஃபிளாட் ஃபிஃப்டி. super.
Flat fifty. இப்போ காமி இந்த வீடியோல காமிக்கிற எல்லாமே ஃபிளாட் ஃபிஃப்டி தான்.
ம்
ஸோ கலெக்ஷன் பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப ஆசமா இருக்கும்.
ஓகே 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 சிஸ்டர், இது எப்படி கேரி ஆன் பண்றது?
இதுக்குமே நீங்க கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் நீங்க பேர் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
யா, பேர் பண்ணிக்கலாம்.
மெயின்டெனன்ஸ் பண்றது சிஸ்டர்?
ஷாம்பு வாஷ் நீங்க வந்து கம்மி ரேட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே துவைச்சிங்கன்னா ஸ்பாயில் ஆயிடும்.
ஷாம்பு வாஷ் தான் ஒன்லி. ம் ம் ஓகே,
ஷாம்பு போட்டு டிப் பண்ணி எடுத்து போட்டு வச்சிருங்க, அவ்வளவுதான்.
எடுத்து போட்டா போதும். ஓகே, இது கலர் போறது அந்த மாதிரி எதுவும் ஆகாது சிஸ்டர்?
எதுவுமே எதுவுமே இல்லைங்க, எதுவுமே இல்லை.
ஓகே, இது ரேஞ்ச் என்ன சிஸ்டர் வருது?
இப்போ இது வந்து எயிட் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப்னா ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வருங்க.
ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் தானா?
ஆமாங்க,
செம்ம குவாலிட்டியா இருக்கு சிஸ்டர்.
அதான்
பியூர் ஹேண்ட்லூமா இருக்கு. பெஸ்ட் ப்ரைஸுங்க உண்மையாலுமே. ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். செம்ம குவாலிட்டியா இருக்கு. ஆக்சுவலா ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரைப்ஸ் காதி எல்லா பக்கமே இருக்கும். பட் குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த அளவுக்கு சாஃப்ட் மெட்டீரியலா இருக்கு.
வேர் பண்ண ஒரு ஃபீலே தெரியுது. இந்த கலர்லாம் பாருங்க, ரொம்ப ரேரான ஒரு கலரு, சூப்பர் சூப்பர் கலரு. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு சொன்னீங்க? Eight fifty.
ஆமாங்க.
Eight fifty flat offer வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். சாஃப்ட். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹேண்ட்லூம் சாரி தான். செம்ம ஸ்டஃப், ஸ்கின் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஃபேப்ரிக். மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போற சிஸ்டர்.
இது எல்லாமே டிஷ்யூ காதி, ரொம்பவே டிமாண்ட்ல இருக்கிற சாரீஸ்.
Okay okay sister.
நம்ம கிட்ட வந்து எவ்வளோ கலர்ஸ் இருக்கு பாருங்க. இந்த காப்பர் எல்லாம் ஒரு ரொம்ப டிமாண்டான கலர் இதெல்லாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது சில்வர், சில்வர் பாருங்க.
Okay. ஓ, பார்டரோட வருது.
ஆமாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு நீங்க ஒரு மெரூன் ஆரி ஒர்க் பிளவுஸ் அந்த மாதிரிலாம் போட்டீங்கனாலே போதும், ரொம்ப ஹைலைட்டடா இருக்கும்.
ஓகே. ம் சூப்பரா இருக்கும். ம்
இந்த குவாலிட்டி மட்டும் பாருங்க எவ்வளவு வெயிட் இருக்கு.
செம்மையா இருக்கு. இது ரொம்ப ஹை கவுண்ட் இல்லையா சிஸ்டர்?
ஆமாங்க.
செம்மையா இருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லெஸ் வெயிட்டா இருக்கு. மெயின் டிஷ்யூல ஆன் the ஸ்பாட்ல இவ்ளோ கலர் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க பாருங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து நிறைய கலர் வெரைட்டிஸ் வந்து இருக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட் ஷேட்ல இருக்கு. டூயல் ஷேட்ல வேணும் அப்படின்னா இருக்கு, காப்பர் இருக்கு, ரோஸ் கோல்டு இருக்கு, சில்வர் இருக்கு. நிறைய ஷேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது எப்பவுமே இருக்குமா சிஸ்டர்? ஏன்னா நீங்க ஆஃபர் போட்டிருக்கீங்க, ஸ்டாக் அவுட் ஆயிருமா? July twenty seven seventeen.
July செவன்டீன்த்துக்கு மேல இதோட ப்ரைஸ் வந்து ஒரிஜினல் ப்ரைஸ் வந்துருங்க.
ஓகே.
ஸோ ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து நைன் நைன்டி
ஓ,
அண்ட் இப்போ ஆஃபர் போட்டிருக்கோம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்.
ஆஃபர்ல செம்மையா இருக்கு. இது எவ்வளவு மீட்டர்ஸ் இருக்கு சிஸ்டர்?
இது வந்து உங்களுக்கு six metre six point something இருக்கும்.
சம்திங் இருக்கும். ஓகே.
எப்பவுமே நான் அட்வைஸ் பண்றது வந்து செப்பரேட்டா பிளவுஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆமா, அப்பதான் இப்ப இதே பிளவுஸ் நம்ம ஸ்டிச் பண்ணி போடுவோம் நல்லா இருக்காது. இதுக்கு நீங்க கான்ட்ராஸ்டா வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இது ஹை கவுண்ட் தாங்க உங்களுக்கு. டிஷ்யூலே இவங்க கிட்ட இருக்கிறது என்னன்னா எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி தான். லோ ரேஞ்சஸ்க்கு வந்து ரொம்ப மட்டமான குவாலிட்டி எல்லாம் இவங்க கொடுக்கறது இல்ல. எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு அந்த ஃபேப்ரிக் போடும் போதே நம்ம ஃபீல் பண்ணலாம், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். இதுல கலர்ஸ் கிட்டத்தட்ட எவ்வளவு கலர்ஸ் இருக்கு? தேர்ட்டி கலர்ஸ் இருக்குமா?
இப்போ நீங்க எடுக்கிற சில்வர்லேயே இது பாருங்க, மெட்டாலிக் சில்வர் மாதிரி இருக்கும்.
ஓ, டார்க் அண்ட் லைட். ஓகே.
அதுலயே இந்த இந்த கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
ஓ, இந்த கலர் பிளவுஸ் போட்டா செம்மையா இருக்கும் இல்லையா?
ஆமா, if not நீங்க ஒரு ஒயிட் பிளாக் போட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப அழகா இருக்கும்.
சூப்பரா இருக்கும், கான்ட்ராஸ்டா இருக்கும். ஓ, நீங்க போட்டிருக்க பிளவுஸ்க்கே நல்லா தான் இருக்கு மேட்சிங்கா.
ஆமா, பிளாக்கு போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
ஸோ இது எல்லாமே premium quality, just for customer எக்ஸ்பீரியன்ஸ்க்காக ஆடி ஆஃபரா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ஓகே. இப்போ இது ஆஃபர் போக என்ன ரேட் வருது சிஸ்டர்?
நைன் நைன்டினா ஃபோர் ஃபிஃப்டி சம்திங் வரும்.
ம் அந்த சம்திங் வரும்.
ஆமா
ஓகே. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நைன் நைன்டி ருபீஸ் இது ஆக்சுவல் ப்ரைஸ். இதுல இருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கு. பல்கா வேணும் அப்படின்னாலும் நீங்க பல்கா வாங்கிக்கலாம். இந்த கலரும் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கான ஒரு கலர் தான். செம்மையா இருக்குல்ல? எல்லா கலர் சார்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த காப்பர் ஷேட்ஸ் கலர்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லெஸ் வெயிட்டா இருக்கு. டூயல் டோன் கலருங்க. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. டூயல் டோன் கலர்லயே உங்களுக்கு வச்சிருக்காங்க. எல்லாமே காப்பர் ஷேடே சிஸ்டர். உங்களுக்கு இந்த டிஷ்யூல நிறைய காப்பர் தான் நிறைய கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க.
இது வந்து கோல்டன்ல கொடுத்துருக்காங்க.
இது ஒரு கிரீன் வந்து பிங்க் ஷேடு, பேரட் கிரீன் மாதிரி.
ஓ, மெஹந்தி கிரீனா இது?
ஆமா, மெஹந்திரி கிரீன் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே, செம்மையா இருக்கு கலர்.
ஸோ இந்த கிரீன்லயே எவ்வளோ வேரியன்ஸ் இருக்கு பாருங்க. அந்த பக்கமே உங்களுக்கு ரெண்டு கிரீன் இருக்கு.
ம் ஓ, கிரீன் தான், ஆனா லிட்டில் பிட் டிஃப்ரெண்ட் இல்லையா?
அந்த கிரீன்லயே எவ்வளோ வேரியன்ஸ் இருக்கு பாருங்க.
Correct correct correct. இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் தான். Flat fifty percentage offer.
ஆமா,
நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அபிஷியல் வேர் தான் இல்லையா சிஸ்டர்?
ஆமாங்க.
செம்மையான ஒரு கிளாஸான கலெக்ஷன்ஸ். என்ன சாரி சிஸ்டர் இது?
இது வந்து linen cotton, linen and cotton mixed.
okay,
நீங்க பிடிக்கும் போதே பாருங்க எவ்வளவு லைட் வெயிட்டா சாஃப்டா இருக்கு.
ரொம்ப ஃப்ளோயிங்கா இருக்கு.
இது கஸ்டமர் ரிவ்யூ வந்து ஸ்கின் ஃப்ரெண்ட்லி, லைட் வெயிட்டா இருக்குன்ட்டு.
ஓகே. ம் ஓகே.
ரொம்பவே ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலா வாங்குறது.
ஓ
ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இது கட்டுறப்பே ரொம்ப எலிகண்டா இருக்கும்.
ஆ
இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்க வந்து ஆமா
சூப்பர். இது கூட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரா? வேற லெவல் போங்க, செம்ம. உங்களுக்கு இதுவுமே வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. என்ன ரேட் சிஸ்டர் வருது?
சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும்.
ஒன்லி சிக்ஸ் ஹண்ட்ரடா?
ஆமா,
நிஜமா? Wow, super price. இதெல்லாம் மார்க்கெட் பிரைஸ் எல்லாம் உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அபவ் வரும். பியூர் லினன், அதுவும் லிவா சர்டிஃபிகேட்டோட இருக்கு உங்களுக்கு. ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். இந்த ஜாக் பாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. அது ஜூலை செவன்டீன் வரைக்கும் தான் இருக்கு. வேற லெவல்ல இருக்கு. இதுல கலர் சிஸ்டர்?
இது பாருங்க, ரொம்பவே யூனிக்கான கலர்ஸ்.
ஓ, சூப்பர் சூப்பர் கலர்ஸ். பேஸ்டல் ஷேட்ஸும் இருக்கு, டார்க் ஷேட்ஸும் இருக்கு இல்லையா?
பிளாக்லயே வேற டிசைன், இண்டிகோ ரொம்ப ட்ரெண்டிங்கான இண்டிகோ.
ஓகே ஓகே
இதுலயே நம்மளுக்கு வந்து இக்கத் பிரிண்ட்டுமே இருக்கு.
ஓகே. இது
ஆ இதுல வந்து இக்கத் பிரிண்ட் இருக்கு பிளஸ்.
இது வந்து முல்தானி கலர் இல்லையா?
ஆமாங்க,
இண்டிகோ கலரு செம்மையா இருக்கு. வா, purple colour, super super colour. Softness பாத்தீங்களா, எந்த அளவு சாஃப்டா இருக்குன்னு, செம்மையா இருக்கு. இதுதாங்க பியூர் லினன். அது லிவாவோடய உங்களுக்கு வந்து இருக்கு.
இது வந்து யூஸ்வலி நம்மளோட எம்ஆர்பி வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிட்ட பை ஆஃப்டர் ஜூலை உங்களுக்கு அந்த ரேஞ்ச் வந்துடும்.
அந்த ரேஞ்ச் தான்.
ஆமா, மேபி ஒரு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
பட் இந்த டிஸ்கவுண்ட் இருக்க இருக்காது.
ம் டிஸ்கவுண்ட் வராது.
ஆமா ஆமாங்க,
இது இயர்லி ஒன்ஸ் இந்த டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த ஆஃபர் வரும் உங்களுக்கு. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. வாவ், வேற லெவல்ல இருக்கு இக்கட்டு.
இக்கத் பேட்டர்ன்
அதுவும் வந்து நல்லா வந்து பாத்தீங்கன்னா டபுள் கலர் உங்களுக்கு. பல்லு ஒரு கலரு, தென் பாடி ஒரு. வாவ், செம்மையா இருக்கு. பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் இல்லையா சிஸ்டர்?
பிளாக். ஆமாங்க,
செம்மையா இருக்கு. நல்லா இருக்குங்க. இதெல்லாம் வேர் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும். இது எப்படி சிஸ்டர் வாஷ் பண்றது எல்லாமே?
இது நம்ம காமிக்கிற எல்லாமே ஷாம்பு வாஷ் தான் பெஸ்ட்டுங்க.
ஷாம்பு. இதுவுமே நம்ம ஷாம்பு வாஷ் தான் பண்ணணும்.
ஆமா, அப்போ லைஃப் வரும் உங்களுக்கு ஒரு two to Three years நல்ல லைஃப் வரும்.
ஓகே okay. ஓ
மிஷின்ல போட்டீங்கன்னா ஸ்பின் ஆறப்போ லைஃப் போயிடும்.
ஓ கரெக்ட் தான்.
இது எந்த ஃபேப்ரிக்கா இருந்தாலுமே அப்படிதாங்க.
அதெல்லாம் அப்படிதான் ஆகும். ஓகே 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 செம்மையான கலர் காம்பினேஷன் பாத்துக்கோங்க. இதுல உங்களுக்கு எது வாண்டடோ புக் பண்ணிக்கோங்க. இது ரேஞ்ச் சிஸ்டர் இந்த இக்கட்டு?
இதுவுமே சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் தான்.
இதுவுமே சிக்ஸ் ஹண்ட்ரட் தானா?
ஆமா, என்னன்னா இதே இக்கத்துல உங்களுக்கு நிறைய வேரியன்ஸ் வரும்.
ஓ
ஆஸ் யூஷுவல் சொல்ற மாதிரி குவாலிட்டி பக்காவா இருக்கும்.
ஓகே.
செகண்ட்லி வந்து ஷாம்பு வாஷ் ஏன் சொல்றாங்க அப்படின்னா இது எல்லாமே நேச்சுரல் டைஸுங்க.
ம் ஓ
நீங்க நிறைய முக்கிய எடுத்துட்டீங்க டிட்டன்ஷன்லன்னா கிளாத் எல்லாமே உங்களுக்கு ஸ்பாயில் ஆயிடும்.
ம் ஓகே.
ஷாம்பு போடுறப்போ உங்களுக்கு அதோட எஃபெக்ட் வந்து கம்மியா இருக்கும்.
இது எல்லாமே நேச்சுரல் டை இல்லைங்களா?
Natural dyeing.
Okay, super super. Colour combination வந்து சூப்பரா இருக்கு. வேற லெவல்ல இருக்கு பாருங்க. அது எல்லாமே இதுவும் லிவாவோட தான் இல்லைங்களா?
ஆமாங்க,
செம்ம. எல்லாமே பிராண்டட். உங்களுக்கு அந்த பிராண்டட் அப்படின்னா தான் அந்த லிவா சர்டிபிகேட்டோட வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. வாவ், செம்மையா இருக்கு. இது என்ன இந்த ஒரு சிபோரி டைப்பா சிஸ்டர்?
Shibori type. இது வந்து ஆர்ட் லெனன் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
ஸோ அந்த ஒரு ஃபேப்ரிக் இது.
ஓ
இதெல்லாம் நம்ம கிட்ட நைன் ஹண்ட்ரட் அபவ் சேல் ஆயிட்டு இருந்தது.
ம்
ஸோ இப்போ நம்ம வந்து ஆடி ஆஃபரா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு six hundred range வந்துடும்.
ஓகே, six hundred range தான் இது எல்லாமே.
ஆமா
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா flat offer six hundred. Miss பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாரி லவர்ஸ் எல்லாம் தனியா ஒரு பேஸே இருப்பீங்க. இந்த ரேஞ்ச் அதுவும் செம்மையான அதிரடி விலையில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆடினா இப்படிதாண்டா ஆஃபர் இருக்கணும்ட்டு flat fifty percentage offer yearly once இருக்கும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, ஜூலை செவன்டீன் நான் வந்து சொல்லிட்டே இருக்க டேட்டு மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமா
நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்குங்க. டீச்சர்ஸ்க்காகட்டும் ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பண்றவங்களுக்கு செம்மையான ஒரு ஃபேப்ரிக். அது மட்டும் இல்ல, ஃபங்க்ஷன் வேர்க்கே நீங்க போட்டு போலாம். பியூர் மல் காட்டன் தான் நீங்க பாக்குறீங்க இல்லையா சிஸ்டர்? ம் ஓகே
இது வந்து மல்மல் காட்டன் ஆக்சுவலா. ஸோ ரொம்ப சாஃப்டா உங்களுக்கு இதுவுமே high count and high quality.
ம் Okay sister,
நீங்க அந்த டச் நார்மல் மல்மலுக்கும் இதுக்கும் நீங்க டச் ஃபீல் பண்ணிக்கலாம்.
செம்மையா இருக்கு.
அந்த ஜிஎஸ்எம் சொல்லுவாங்க, காட்டனோட ஜிஎஸ்எம்ங்கிறது இதுல உங்களுக்கு தெரியும்.
ஓகே ஓகே,
அதை டச் பண்ணி இப்படி க்ரஷ் பண்ணாதான் உங்களுக்கு அதை ஃபீல் பண்ண முடியும்.
ஃபீல் பண்றது தெரியுது. பிளவுஸ் வாவ், செம்மையா இருக்கு உங்களுக்கு.
ஆமாங்க,
இதுல கலர்ஸ் இருக்கு. இது என்ன ரேஞ்ச் சிஸ்டர் வருது?
இது வந்து ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி ஆஃபர் ப்ரைஸ் சொல்றேன் நான்.
Offer price thousand three hundred actual price உங்களுக்கு.
Six fifty plus courier.
இது செல்லிங் ரேட் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். பட் இப்போ ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பிப்டிக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையான ஒரு ஃபேப்ரிக், பியூர் மல்மல் காட்டனுங்க. இதுல கலர்ஸ் இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹை கவுண்ட் தான். சூப்பரான கலர்ஸ் இருக்கு. நீங்க எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நாங்க பொறுமையா தான் போடுறோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்க வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். கலர் காம்பினேஷன்லாம் வேற லெவல் கலர் காம்பினேஷன். இதெல்லாம் பாருங்க, சூப்பர்வான கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு இருக்கு. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். எவ்வளோ ப்ரீமியமா இருக்கு பாருங்க. நான் ஃபோல்டு பண்ணி காட்டுறேன். அவ்வளோ ப்ரீமியமா இருக்கு. வேர் பண்ணிருக்கிற ஒரு ஃபீலே தெரியாது. ஒன் டே ஃபுல்லா நீங்க வந்து சாரிலே இருக்கணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா இருக்கலாம். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு இண்டிகோ காமிச்சல, இந்த கலரும் காமிக்கிற பாருங்க. பிளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்டா தான் வரும். சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி மீட்டர் வந்துரும் இல்லையா சிஸ்டர்?
ஆ இது வந்து தாராளமாவே நல்லா இருக்கும். இந்த சாரீ எல்லாமே எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி.
பெருசா வந்துரும். ஓகே,
நம்ம கிட்ட இந்த ஆஃபர்ல ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மேல வர்றது எல்லாமே உங்களுக்கு பிரீமியமா இருக்கும்.
ஓ பிரீமியம் குவாலிட்டி.
இது பாருங்க,
இது பிளவுஸ் பாருங்க, சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் எல்லாம் வந்து சான்ஸே இல்லை. அது இந்த பிரைஸ் எப்படி கொடுக்குறாங்கன்னு எனக்கே புரியல. ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதுல எது வாண்டடோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. பாக்குறது sister.
Maheswari cotton.
Okay,
so நீங்க ஃபேப்ரிக் தொட்டு பாருங்க.
ஓ
ஸோ வீடியோல பாக்குறதுக்கு உங்களுக்கு நார்மல் சிந்தட்டிக் சாரீ மாதிரி தெரியலாம். ஆனா டச் அண்ட் ஃபீல் பார்த்து தான் உங்களுக்கு புரியும் எவ்வளோ சாஃப்டா இருக்குன்ட்டு.
ஓகே, ஓ செம்மையா இருக்கு.
இதுவுமே நம்ம ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் கொடுக்குற ஒரு சாரீ இது.
ஓகே, இதுவுமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆமா ஆமாங்க, எல்லாமே பிராண்டட் தான்.
இதுவுமே லிவாவோட தான் இருக்கு இல்லைங்களா? வாவ், செம்மையா இருக்கு பாருங்க. இது என்டையர் பாடி இப்படி வந்துரும்.
இப்படி செக்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, இது பிளவுஸ் செம்மையா இருக்கு சிஸ்டர், சூப்பரா இருக்கு.
பிளவுஸ் எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க.
இது எல்லாமே மகேஸ்வரி சில்க் இல்லைங்களா?
மகேஸ்வரி சில்க் காட்டன்.
சூப்பரா இருக்குங்க. அதாவது உங்களுக்கு வேர் பண்ண ஒரு ஃபீலே தெரியாது.
செம்ம சூப்பர்வான ஒரு பேட்டர்ன். நீங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. மகேஸ்வரி சில்க்லாம் உங்களுக்கு வெளியே ஹை ரேஞ்சஸ்ல இருக்கும். டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் ரேஞ்சே வரும். பட் இது என்ன ரேட் சொல்ல போறாங்கன்னு தெரியல. இது என்ன இப்ப இது ஆக்சுவல் பிரைஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தீங்க.
ஆமாங்க, Flat flat fifty.
ஓகே, இப்போ இதுவும் ஃபிளாட் ஃபிஃப்டியா? Wow, என்ன பிரைஸ் பாருங்க. அப்போ செவன் ஃபிஃப்டிக்கு மகேஸ்வரி சில்கா? சான்ஸே இல்ல போங்க, ஸ்பீச் லெஸ் அப்படிதான் நான் சொல்லுவேன். எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு மகேஸ்வரி சில்கெல்லாம் சான்ஸே இல்ல. உங்களுக்கு கண்டிப்பா இந்த சாரி வாங்கினவங்களுக்கு தெரியும் இந்த குவாலிட்டி எப்படி இருக்கும்னு. பிளவுஸே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீட்டருக்கு மேலேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதுலயே கலர்ஸ் வந்து இப்போதைக்கு இவ்வளோ கலர்ஸ் தான் இருக்கு. ஃபாஸ்டா வந்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்டா புக் பண்றவங்களுக்கு இது கிடைக்கும், அதுக்கப்புறம் கிடைக்காது.
ஏன்னா நம்ம கடையில வெளியில நோட்டி நோட்டிஃபை பண்ண உடனேயும் கஸ்டமர்ஸ் எல்லாமே இந்த சாரி தான் எடுத்துட்டு போயிட்டாங்க.
ம் ம் ஓ மகேஸ்வரி. ஓ நீங்க ஃபர்ஸ்டே நீங்க வந்து போர்ட் போட்டீங்க இல்லையா?
ஆமா, போட்டுட்டோம்.
ஓகே, இப்போ வந்து கரண்டா இந்த கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஃபாஸ்டா வந்து புக்கிங் போட்டுக்கோங்க. இதோட ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு flat fifty percentage offer, just seven fifty rupees மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போறது அல்டிமேட் கலெக்ஷன் இல்லையா சிஸ்டர்?
ஆமாங்க,
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிநாடு காட்டன் தான். இதுலயே கலர் வெரைட்டிஸ் வந்து இருக்கு சிஸ்டர். எல்லாத்துக்குமே ஆஃபர் கொடுத்தீங்க, இதுக்கும் ஆஃபரா?
கண்டிப்பா.
ஓ
இது வந்து இன்ஸ்டா ட்ரெண்டிங்கான காஞ்சி காட்டன். ஆக்சுவலி இது செட்டிநாடு காட்டன் சொல்லுவாங்க.
ஓகே. ம்
பட் நம்மளுமே காஞ்சிபுரமோட வீவிங் தான் இது எல்லாமே.
ம் ஓகே
காஞ்சி காட்டன் சொல்லிட்டு ரொம்பவே ட்ரெண்டிங்கா இருக்கு. நீங்க அந்த ஃபேப்ரிக் பாருங்களேன்.
ஓகே, சூப்பரா இருக்கு ஸ்டஃப்.
ஆஹ் செட்டிநாடு காட்டனுக்கு இதுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது ஆக்சுவலி காஞ்சி காட்டன் சொல்லுவாங்க.
ஓகே.
இப்போ நீங்க ஒரே காம்பினேஷன்லயே நம்ம எப்படி பார்டர்ஸ், இந்த பார்டர்ஸ் தான் ஹைலைட்.
ம் ஓ ம் த்ரெட் வீவிங்.
நீங்க அந்த டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். ஆஹ் ருத்ராட்சம், ஆமா, அந்த இதுவே வந்து ஒரு பட்டு சாரியோட லுக்ல கொடுப்பாங்க.
ம் ஓகே, இப்ப நார்மல்ல இப்படி வராது, காஞ்சிபுரம்லனா தான் இப்படி வரும்.
காஞ்சிபுரம் வீவிங் தான் இந்த இது உங்களுக்கு வருங்க. இங்க பாருங்க,
ஓகே, இப்ப இது என்ன ரேஞ்ச் சிஸ்டர் வருது? தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் போட்டிருக்கீங்க டேக்ல.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். ஆமா, வித்தவுட் பிளவுஸே வந்து இந்த ஃபேப்ரிக் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்க. இது எல்லாமே வித்தவுட் பிளவுஸுங்க.
ஓகே ஓகே.
ஆனா நம்ம ஆஃபர்ல மட்டும் இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்.
ம் ம் ஓ சிக்ஸ் ஹண்ட்ரடா?
ஆமா, இந்த ஃபேப்ரிக் நீங்களே தொட்டு பாருங்க.
செம்மையா இருக்கு சிஸ்டர். நிஜமா சான்ஸே இல்ல, அவ்வளோ அழகா பிரீமியமா இருக்கு. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்ல உங்களுக்கு இருக்கு. ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க ஆஃப்டர் டிஸ்கவுண்ட். இப்ப நீங்க நார்மல் டைம் இந்த ஆஃபர் இல்லாம நார்மல் டைம் வரும்போது இதோட பிரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். மேக்ஸிமம் ஒரு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் ஆகும், அவ்வளவுதான்.
ஆமாங்க,
பட் இப்போ உங்களுக்கு ஆஃபர் ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். அதுவும் காஞ்சிபுரம் செட்டிநாடு காட்டன் சாரீஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதுலயும் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு கலர் நல்லா விசிபிளா தெரியற மாதிரி தான் நான் ஷோ பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் சரிங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
நீங்க கங்கா ஜமுனா கூட பேஸ் பண்ணி பாத்துக்கலாம்.
ஓகே, ரெண்டு சைடும் வேற வேற பார்டர் மாதிரி சூப்பரா இருக்குங்க.
ஆமா,
இதெல்லாம் ரொம்ப ஐயோ கலர் காம்பினேஷன் வேற லெவல் சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ராயல் ப்ளூக்கு பர்பிள் அண்ட் மஸ்டர்ட் செமையா இருக்கு.
நாங்க வந்து அவ்வளோ பிரைட்டாலாம் எங்களுக்கு பிடிக்காதுன்னா இது எவ்வளோ சட்டிலா டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன் கூட.
செட்டில்டா எடுத்துக்கலாம். ஓகே, சூப்பரா இருக்கு, நீட்டா இருக்கு. மெயினா இது எப்படி சிஸ்டர் நமக்கு ஸ்டஃப் எல்லாம் நல்லா இருக்குமா?
ஷாம்பு வாஷ் பண்ணா போதும். இதுவுமே நீங்க வந்து கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிறது கிடையாது.
ஓகே ஆ ஓகே,
ஷாம்பு வாஷ் பண்ணி வச்சீங்கனாலே நீட்டா இருக்கும்.
நீட்டா இருக்கும்.
ஆமாங்க, அதே செட்டிநாடு காட்டன்ல நாங்க வந்து சும்மா காஞ்சிபுரம் வீவிங் இது அப்படின்னு சொல்றோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க பாருங்க.
ஓகே ஓகே, ம் ம் ம்
இந்த பார்டர்ஸ் எல்லாம் கோல்டன் பார்டர், அதே பெரிய ருத்ராட்சம் தான்.
ஓகே, சூப்பரா இருக்கு.
ஆனா உங்களுக்கு பட்டு சாரியோட லுக் கொடுக்கும் காட்டன்லயே.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு.
இது அப்புறம் இங்க பாருங்க, இதெல்லாமே உங்களுக்கு பட்டு சாரியில வர பார்டர்.
சாஃப்ட்னஸ் செம.
இது எல்லாமே காட்டன்ல போட்டு கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ஸோ இது எல்லாமே நம்ம கிட்ட thousand seven hundred thousand eight hundred அந்த ரேஞ்சில் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தது.
ம் அந்த ரேஞ்சுக்கு சேல் பண்ணுது.
So these are all thousand eight hundred ரேஞ்சுங்க.
Okay
இதுல இருந்து fifty percentage, so nine ஹண்ட்ரட்க்கு நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
okay, super super sale பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க
ஜஸ்ட் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். செம்மையா இருக்கு, ப்ரீமியமா இருக்கு. நல்லா கிராண்டா ஃபங்க்ஷன் வேரா போடணும். ஆனா எங்களால ரொம்ப நேரம் எல்லாம் அந்த மாதிரி போட்டுட்டு இருக்க முடியாதுன்னா கண்டிப்பா இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். செம்மையா இருக்கு பாருங்க. பல்லும் வந்து ஒரு டீசன்ட் லுக்ல தான் இருக்கு. என்டையர் பாடி இந்த டிசைன் இல்லைங்களா, செக்குடு டிசைன்ல உங்களுக்கு வந்துரும்.
ஆமாங்க.
இந்த பேட்டர்ன் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னாலும் புக் பண்ணிக்கோங்க.
ஸோ இதெல்லாம் பாருங்க, கங்கா ஜமுனா பார்டரு
ம் ஓ, ஒன் சைடு இது.
ரொம்பவே ட்ரெடிஷ்னலா இருக்கும்.
ஐயோ, கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு சிஸ்டர்.
இதுல ரேர் கலர் காம்பினேஷன்.
வாவ்,
நீங்க கட்டுறப்போ பட்டு சாரிக்கான லுக்கே உங்களுக்கு வந்துரும்.
ஆ கரெக்ட் கரெக்ட். ஆனா என்ன பட்டு சாரி போட்டு ரொம்ப நேரம் இருக்க முடியாது.
ஆமாங்க.
காட்டன்ல அந்த ரிச்னஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல கொண்டு வந்திருக்காங்க. இது கங்கா ஜமுனா பார்டர்ல உங்களுக்கு இருக்கு. செமையா இருக்கு.
இதுலயே உங்களுக்கு வேற கலர்ஸ் பாருங்க.
ஓ, இந்த தௌசண்ட் புட்டா மாதிரி செமையா இருக்கு.
ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வந்துரும்.
ஓகே, ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் போக இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இதுலயே பார்டர் பாருங்க, கங்கா ஜமுனா பார்டர் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஸோ ஒரு இது ஒரு ரேர் கலர் காம்பினேஷன், நிறைய பீஸ் போச்சு இதெல்லாம்.
ஓகே, இது நல்லா இருக்கு. ஒரு பேஸ்டல் ஷேட்ல நல்லா ஒரு டார்க் கலர்ல வந்து பாத்தீங்கன்னா பார்டர் கொடுத்துருக்காங்க. அங்கங்க உங்களுக்கு புட்டா புட்டா பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்க. இது எல்லாமே த்ரெட் வீவிங் தான்.
ஸோ ஜாமெட்ரிக் பேட்டர்னும் இருக்கு.
சூப்பரா இருக்கு. ஜாமெட்ரிக் பேட்டர்ன். வாவ், என்ன கலருக்கு என்ன மாதிரி ஒரு காம்பினேஷன் பாருங்க. ஒரு கிரீனுக்கு செமையான ஒரு பிரவுன் கலர் காம்பினேஷன் வேற லெவல்ல இருக்கு. ரெட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுவும் கங்கா ஜமுனா பார்டர் தான். ஒன் சைடு வந்து நல்லா ஒரு dark blue colour, one side வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் காம்பினே மஸ்டர்ட்க்கு உங்களுக்கு நல்ல வயலட்.
பர்பிள் ஷேடு சூப்பரா இருக்கு. இதெல்லாம் வந்து பட்டு சாரியில வரும் இல்லைங்களா?
ஆமாங்க, இது எல்லாமே பட்டு. அதனால தான் நான் சொல்றேன், இது எல்லாமே காஞ்சிபுரம் வீவிங் இது எல்லாமே. ஸோ நார்மலான காட்டனோட காம்பினேஷன் வராது.
ஓகே, வராது, இந்த மாதிரி வராது.
எல்லாமே ப்ரீமியமா தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர். ம் ஏன்னா ஆஃபர் அப்படின்ட்டு சும்மா ஏனோ தானோன்னு போடாம பிரீமியமான குவாலிட்டியில எவ்வளவு பெஸ்ட் ஆஃபர் போட முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட் ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க.
இப்ப டைரக்டா வரும்போது இதெல்லாம் இருக்குமா சிஸ்டர்? ஸ்டாக் முடிஞ்சிடாது?
என்ன சொல்றேன்னா சீக்கிரமா வாங்க. இது எல்லாமே ஆல்ரெடி நம்ம மல்டிபிள்ஸ் போட்டு அதெல்லாம் போய் இது பண்ணதுதான்.
ஓகே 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 ஓகே
ஸோ நிறைய ஃபாஸ்ட் செல்லிங்காவே இருக்கு.
ஓ
நம்ம வந்து யூடியூப் மட்டும் கிடையாது, நிறைய பிளாட்ஃபார்ம்லயும் நம்ம பண்றதுனால சீக்கிரமா வந்துக்கோங்க.
ஓகே, இவங்களோட ஓன் பேஜும் இருக்கு, இன்ஸ்டாகிராம் பேஜ் அண்ட் யூடியூபும் இருக்கு இல்லையா?
ஆமாங்க
அதுலயும் இவங்க ரெகுலரா வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா முடிஞ்சிடும். அவங்களோட பேஜ்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டீங்க.
ஆமாங்க.
பண்ணியாச்சு, நம்மளும் பண்ணியாச்சு. அதனால ஃபாஸ்டா நியர்பைல இருந்தீங்கன்னா டக்குன்னு வந்துருங்க. அப்படி இல்லைனாலும் வீடியோ ரிலீஸ் ஆனோன்னு நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. கலர் மட்டும் கிளியரா மென்ஷன் பண்ணி நீங்க அனுப்பிச்சிட்டீங்கனாலே சேம் டே டிஸ்பேச் ஆயிடும்.
அவ்வளோ இதுனாலும் கூட நீங்க கலெக்ஷன்ஸ் கேட்டீங்கனாலே போதும்.
ம் ம்
ஸோ செட்டிநாடு கலெக்ஷன் பார்த்தோம், எங்களுக்கு அந்த சாரீஸ் அனுப்புங்கன்னு சொன்னாலுமே போதும்.
ம்
பட் சீக்கிரம் ரெஸ்பாண்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம் ஓகே, உங்களுக்கு வந்து கலர்ஸ் கூட நீங்க ஷேர் பண்ணிடுவீங்களா?
எல்லாமே ஷேர் பண்ணிடுவோம். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியலனாலும் இந்த கலெக்ஷன் எங்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னாலும் நாங்க சென்ட் பண்ணிடுவோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ ம்
அவைலபிளா இருக்கிறது நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு டிஸ்பேச் ஆயிடுங்க.
இப்போ அப்டேட் எல்லாம் எப்படி மேம்? வாட்ஸ்அப் குரூப் அந்த மாதிரி இருக்கா?
வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, இன்ஸ்டால நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே இன்ஸ்டால் ஆயிடுச்சு.
ஓகே, கொடுத்துருக்கீங்க.
வாட்ஸ்அப் குரூப்புமே நம்ம வச்சிருக்கோம்.
ஓகே
ஸோ நீங்க எதுனாலுமே டக் டக்குன்னு பண்ணீங்கன்னா ஈஸியா புக் பண்ணிடலாம்.
ஓகே சிஸ்டர், இப்போ நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போறது சிஸ்டர்.
எல்லாமே ஃபேன்சி டைப்புங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப்ல கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ்ல வரும்.
ஓகே,
ஸோ நீங்க டேரெக்டாக விசிட் இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்றப்போ நாங்கள் உங்களுக்கு சொல்லிடுவோம்.
சொல்லிடுவீங்க, இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் சொல்லிடுவீங்க.
ஆமா, ஏன்னா கொஞ்சம் ஒரு நம்பர் ஆஃப் பீசஸ் தான் இருக்கு.
ம் ஓகே,
அதனால இதெல்லாமே ரொம்ப உங்களுக்கு யூனிக்கான கலெக்ஷன் அண்ட் டிசைன்ஸ் வரும்.
வாவ், சூப்பரா இருக்கு. ஓ, கலர் ஷேட் செம்மையா இருக்கு சிஸ்டர். இது என்ன ஸ்டஃப்?
ஆமா, பல்லு பாருங்க.
டசர் மாதிரி இருக்கு.
ஆமா, கொஞ்சம் ஃபேன்சி டசா மாதிரி இருக்கும்.
ஓகே, செம்மையா இருக்கு.
இது பாருங்க, பாடி ஃபுல்லா உங்களுக்கு பிளெயின், பல்லு உங்களுக்கு நல்ல பெயிண்டிங் வந்துடும்.
ஓகே, ரிச்சா இருக்கு இல்லைங்களா?
ஆமா,
செம்மையா இருக்கு.
ஸோ இது எல்லாமே அரௌண்ட் ஒரு செவன் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே உங்களுக்கு முடிஞ்சிரும்.
முடிஞ்சிரும். இது ஃபிளாட் ஆஃபர்ஸ் தான்.
ஜஸ்ட் எல்லாமே ஃப்ளாட் ஆஃபர்ஸ் தான். Only because we have two colours only.
Okay
இதில் ஒரு ரெண்டு கலர் தான் இருக்கு.
ஓகே,
ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஆஃபரையும் மிஸ் பண்ணிடாதீங்க.
wow, super super super.
Next ட்ரெண்டிங்கான கலம்காரி ஃபேன்சி சாரி.
இதுவுமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ் தான்.
ஆமாம்,
இப்போ டிஸ்கவுண்ட் போக எவ்வளோ ஒரு எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் வருமா?
இல்லை ஒரு சிக்ஸ் செவன்லேயே முடிஞ்சிரும் உங்களுக்கு.
சிக்ஸ் செவன் ஹண்ட்ரட்லேயே முடிஞ்சிரும்.
ஆமாம், இதுவுமே ஒரு ட்ரெண்டிங்கான சாரி கலாம்காரி.
வாவ், செம்ம. பிளவுஸா இது?
ஆமாம், இது பிளவுஸு,
பிளவுஸே செம்மையா இருக்கு. தென் வந்து பல்லு சூப்பரா இருக்கு பாருங்க.
இது வந்து பல்லு.
இப்ப நம்ம ஆஃபர்ஸ்ல பார்த்தது ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தான் இல்லைங்களா?
எல்லாமே ட்ரெண்டிங் அண்ட் டிமாண்ட்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான்.
ஓகே
கஸ்டமர் வந்து நம்மளோட ஃபேப்ரிக் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக தான் இந்த ஆஃபர் போட்டிருக்கோம். Next month, following month July twentieth வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த ஆஃபர் எக்ஸிஸ்டிங்காக இருக்காது.
okay ma'am. ம்
நிறைய புது கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே ஓகே. அப்ப நம்ம கிட்ட வந்து எப்பவுமே நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆயிட்டே தான் இருக்கும்.
அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க.
ஓகே ஓகே. இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு flat fifty percentage offers, direct விசிட்டும் இருக்கு, ஆன்லைன் பர்ச்சேஸும் இருக்கு.
ஏன் ரெண்டுமே இருக்குங்க.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you so much ma'am.
Thank you.